அவங்க அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே தனக்கு வந்த கஷ்டம் மாதிரியே தன்னை இமேஜின் பண்ணி கொண்டு சனி அப்படின்ற மாதிரியான ஒரு விதமான ஒரு பயத்திலிருந்து இது வரைக்கும் இவங்களுக்கு அஷ்டம சனி ஒர்க்காச்சோ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பெண்களை தான் ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு.
அவர்களுக்கு அஷ்டம இரண்டாம்.
அதனால Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஏப்ரல் பதினான்காம் தேதி அந்த விஸ்வாவச வருடம்ன்ற ஒரு புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி என்பர்களும் ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையையும் எல்லா மாற்றங்களையும் பெற்று இதுவரைக்கும் என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருந்ததோ அந்த தொந்தரவுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வருடத்துல ஒரு மாற்றமாக வருட கிரகங்களான அந்த நான்கு கிரகங்களும் சனி பெயர்ச்சி ஆகி இந்த வருடம் பிறக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் பிறந்த ஒரு மாதத்திலேயே அந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்ற மாதிரியான வருட கிரகங்களின் முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் மிக அருமையான ஒரு வருடமாக இருக்க போது. இந்த வருடம் எல்லோருக்கும் இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். கடக ராசி என்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டாகப்பட்ட விசுவாவச வருடம். தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலே எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மனதுல உணர்ச்சி பூர்வமான சில முன்னேற்றங்கள் வரணும் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். அதுல இந்த கடகராசி என்பர்கள் இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா இவங்க இங்கிலீஷ் நியூ இயர் கூட எடுத்துக்க மாட்டாங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு தான் எடுத்துப்பாங்க. இவர்களுக்கு ஜென்ரலாவே இவர்களுக்கு மன ரீதியாக தமிழ் புத்தாண்டை தான் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஏன்னா கடகராசியின் அதிபதி சந்திரன், இவர்களுடைய மனநிலையை பொறுத்துதான் இந்த வருடமே இருக்கும். அந்த அளவிற்கு இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை மாற்றத்தை முழுவதுமாக உணரக்கூடிய ஒரு தருணம். அஷ்டம சனி அப்படின்ற மாதிரியான ஒரு விதமான ஒரு பயத்திலிருந்து இது வரைக்கும் இவங்களுக்கு அஷ்டம சனி ஒர்க்காச்சோ ஒர்க்காகலையோ அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா எல்லாரும் அஷ்டம சனின்னு சொன்னாங்க, அதனால ஒரு பயத்திலேயே இருந்தேன். இவர்களுடைய மனதை பாத்தீங்கன்னா ஈஸியா இந்த ஹிப்னாட்டிசம்ன்ற சொல்லக்கூடிய அந்த மிஸ்மரிசம் பண்ணக்கூடிய சில லெவல்ல தான் எல்லா கடகராசி என்பர்களும் இருப்பாங்க. யார்கிட்டயாவது போய் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்கள அப்படியே தன்னைத்தானே உருவ எடுத்திருப்பாங்க. அவங்கதான் நாங்க, நாங்க தான் அவங்க அப்படின்ற மாதிரியான அவர்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே தனக்கு வந்த கஷ்டம் மாதிரியே தன்னை இமேஜின் பண்ணி கொண்டு அதுல இருந்து விடு நிவர்த்தி பெற முடியாமல் அந்த மன குழப்பத்திலேயே இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்களின் மனதை பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த ஒரு வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையாக மாற்றிடலாம். என்ன சொன்னாலும் நம்பக்கூடியவர்கள், யார் என்ன சொன்னாலும் சரி இதுதான் வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அளவிற்கு தன்னுடைய மனதை ரொம்ப எளிமையா வச்சிருப்பாங்க. எந்த விதமான ஒரு குப்பையுமே உள்ள இருக்கவே இருக்காது. தனக்கு கோவம் வந்துச்சுன்னா உடனே வெளியில காட்டக்கூடியவர்கள். அந்த கோபத்தினால மற்றவர்கள் எப்படி நினைக்கிறாங்க அதெல்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரியாக அந்த மனதை ரொம்பவும் வெளிப்படையாக வைத்துக் கொள்பவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு அஷ்டம சனியின் எந்த இடத்துல பாதிப்பை கொடுத்திருக்கோம் அப்படின்னா வருமானத்துல பாதிப்பை கொடுத்திருக்கோம். நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலைகள் அதிகமாக இருந்திருக்கும், அலக்கழிச்சல், அதுக்குண்டான வருமானமும் இருக்கும். ஆனா அந்த வேலையை செய்ய முடியாத அளவிற்கு சில தவிப்புகள்லாம் இருந்திருக்கும். ஏன்டா இந்த வேலையை செய்யறோம், இந்த வருமானமே தேவையில்லை. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வருமானத்திற்காக இந்த கடகராசி அன்பர்கள் அதிகமாக பிரயத்தனம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வருமானமே என்னை இவ்வளவு போட்டு சாகடிக்குது, இந்த வருமானத்திற்காக தான் நான் இவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக அந்த வருமானத்தை பணத்தை வெறுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க இந்த காலகட்டத்துல, இந்த அஷ்டம சனியின் பொழுதுல. இப்படி இருக்கக்கூடிய இந்த இரு மனநிலையோட இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானவற்றை நீங்க எளிதாக சில விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்ப வருமானம் அதிகமா இருக்கு, என்னால உழைக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், ரொம்ப ராப்பகலா உழைச்சு என்னுடைய ஹெல்த் தான் வீணா போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில சின்ன ஒரு ஆஹ் ரிலாக்ஸ்ன்றது கிடைக்கக்கூடிய ஒரு தருணம், உங்களுக்கான ஒரு சுற்றுலா ஏற்பாடு பண்ணக்கூடிய ஒரு தருணம். நீங்க ஒரு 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 நாள் ஒரு வாரம் பத்து நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு உங்களுக்கு உண்டான ஒரு டயத்தை அவங்க அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருமானம் இருந்தாலும் உழைக்க முடியாத ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இருக்க போகுது. இப்ப வருமானமே இல்லை, எங்களுக்கு உழைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், எங்களுக்கு வருமானமே வரமாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கும் உங்களுக்கு வெளியில இடமாற்றம் கிடைக்க போகுது. வெளியில போயிட்டீங்க, உங்களோட இடத்துல இருந்து வெளி வெளியில இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த ஆண்டு இந்த தமிழ் விசுவாவச வருடத்துல மிக அதிகமான ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு வ- வருடமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் தொழில் ஸ்தானத்துல தொழில்ல எங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கா மேடம்? ஏன்னா உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய இந்த டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி இங்க நீச்சமா இருக்கிறார். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய டயத்துல அந்த செவ்வாய் உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே நீச்சமா இருக்கிறார். அதனால ஏன்னா அஷ்ட அஷ்டம சனியின் பொழுதுல எல்லாத்தையுமே தொழில இழந்திருப்பீங்க. நிறைய கடன், அந்த தொழிலையே விற்கக்கூடிய அளவிற்கு சில எதிர்பாராத சம்பவங்கள்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு நிகழ்ந்துகிட்டு தான் இருக்குது. அதனால அந்த தொழில் ஸ்தானாதிபதியே நீச்சமா இருக்கிறதுனால தொழில்ல பெரும் வளர்ச்சி இல்லை. அந்த வளர்ச்சிகள் இந்த ஆண்டு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மே ஜூனுக்கு மேல இந்த ஆண்டு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் ஸ்தானாதிபதியை அடுத்த இரண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு நகரும் போது கண்டிப்பாக அந்த தொழிலில் கண்டிப்பான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த கடகராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. இந்த காலகட்டத்துல கடகராசி பெண்கள் ரொம்ப எளிமையை கடைபிடிச்சுக்கோங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த எளிமை இல்லாத ஒரு வாழ்க்கை தான் அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை கொடுத்தது. அஷ்டம சனி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் நீங்க அதிகப்படியான ஒரு செலவுகளை நீங்க செஞ்சிட்டீங்க. அந்த செலவுகள் மூலமாக தேவையில்லாத ஒரு ஆஹ் கடன்கள், அடுத்து பாத்தீங்கன்னா அவமானங்கள், உங்களை இப்படி இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்ற ஒரு நியதியே இல்லாம உங்களை உங்க கூட இருக்கிறவங்களே, உங்களுடைய உறவினர்களே, உங்களுடைய பெற்றோர்கள், மாமனார் மாமியார், அடுத்து பாத்தீங்கன்னா கணவர் மனைவி, இப்படி உங்க கூட பயணிக்கக்கூடியவர்களே பாத்தீங்கன்னா உங்களை ரொம்ப அவமானப்படுத்தி பேசியிருப்பாங்க. நீங்க தேவைக்குதான் சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. ஆனா அவர்களுக்கு அந்த இடத்துல தவறாக புரிதல் ஏற்பட்டு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய சில சச்சரவுகள் உங்க மனதை ரொம்ப பாதிச்சிருக்கும். அதனால நீங்க இந்த வருடம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருங்க. எது தேவையோ அதை மாத்திரம் செஞ்சுக்கோங்க. மற்றவர்களுக்காக நான் இதை செஞ்சு கொடுக்குறேன். இப்ப மனைவியே இருக்கிறா, இல்ல பாத்தீங்கன்னா கணவரே இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மனைவிக்காக நான் சில இதை செய்யறேன், கணவருக்காக இதை செய்யறேன், என்னுடைய குழந்தைகளுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு எதுவுமே செய்யாது. அவங்க அவங்களுக்கு பசிச்சதுன்னா அவங்க அவங்க சாப்பிடதான் போறாங்க. அதனால கண்டிப்பாக இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய தேவைகளுக்கு மாத்திரம் சில டிசிஷன்ஸ் எடுத்து அதற்குண்டான ஒரு வாழ்க்கை நகர்வை நகர்ந்துகிட்டே போங்க. அது பெருமளவு உங்களுக்கு பிரச்சனையை தராது. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பெண்களை தான் ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால வார்த்தைகள்லயும் கொஞ்சம் நிதானமா இருங்க. நீங்க ஒண்ணுமே பேசாம ஏற்கனவே தண்டனையை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னும் எதுவுமே பேசாம சில பிரச்சனைகளையும் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த அளவுக்கு நீங்க வார்த்தைகள்ல நிதானமா இருக்கிறீங்களோ, உங்களை நீங்களே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களோ, அந்த விதத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு லட்சியத்தை அடையக்கூடிய, நீங்க இதெல்லாம் டார்கெட் வச்சிருக்கிறீங்க, இந்த வருஷத்துல இந்த மாதிரியான ஒரு முயற்சிகள் எடுத்து நம்ம பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய அந்த லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த விஸ்வாவச வருடம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த விஸ்வாவச வருடத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய வருமானத்தை சிக்கனமா வச்சுக்கணும். ரொம்ப டாம் டூம்னு செலவு பண்ணக்கூடாது. வருடம் வருடம் ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏகபோக மரியாதை, அலுவலகத்துல நல்ல ஒரு அங்கீகாரம், அலுவலகத்துல நல்ல வருமான உயர்வு எல்லாமே கிடைக்கும். இது எல்லாத்தையுமே ரொம்ப சிக்கனமா, எந்த அளவுக்கு சிக்கனத்தை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவிற்கு இன்னும் இரண்டு வருட காலத்திற்கு இந்த கடகராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மிக அருமையாக கழிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கிறவர்களோடு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு சில சண்டை சச்சரவுகள். அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைன்றது இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ம மனைவி தன்னுடைய வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நேரம், கணவன் தன்னுடைய வேலையை பார்க்கக்கூடிய நேரம், இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால உங்களுடைய குடும்பத்தை அப்பப்போ நீங்க டேக் கேர் பண்ணிக்கணும். பண்ணலைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், பிரிவுகள் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இந்த கடகராசி என்பர்களுக்கு அஷ்டம சனியில முடிவுல இருந்து வெளியில வந்திருக்கிறீங்க. வயதானவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்துல போறாரு, அதனால எங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வருமா, எங்களுக்கு இரண்டாம் இடத்துல கேது வராரு, இது எங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்குமா அப்படின்லாம் கிடையாது. உங்களை விட்டு உங்களுடைய குழந்தைகள் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்துல ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி பிரிவினையே கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதை போட்டு மனசுல ரொம்ப பெரிய அளவுக்கு குழப்பிக்காதீங்க. இது ஒரு டெம்பரவரியான ஒரு நிரந்தரமான சூழ்நிலை கிடையாது, தற்காலிகமான ஒரு சூழ்நிலையே தான். அதனால வயதானவர்கள் இதை மனசுல போட்டு குழப்பிக்காம உங்களுடைய மருத்துவ உதவிகளை மட்டும் நீங்க செஞ்சுக்கிட்டா போதும். மிக பெரிய அளவுல எந்த பிரச்சனையும் வராது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.